இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே அரசு முறை பகணமாக கடந்த ஞாயிறன்று இந்தியா வந்தார் அதிபரான பிறகு திசநாயக்கே இந்தியா வருவது இதுதான் முதல் முறை இன்று காலை அவருக்கு ஜனாதிபதி மாளிகையில் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது ஜனாதிபதி திரௌபதி முர்மு பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர் அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கே சந்தித்தார் இரண்டு வருடங்களுக்கு முன் இலங்கை கடும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது இந்தியா செய்த உதவிகளுக்காக பிரதமர் மோடிக்கு அதிபர் திசநாய்கே நன்றி தெரிவித்தார் கடனுதவி மற்றும் நிதி உதவியாக இலங்கைக்கு முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாயை இந்தியா வழங்கியதை பிரதமர் மோடி நினைவு கூர்ந்தார் இருநாட்டு உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர் தமிழ் மீனவர் பிரச்சனை இலங்கை தமிழர் பிரச்சனை குறித்தும் பிரதமர் மோடி எடுத்துரைத்தார் இலங்கையில் வாழும் தமிழர்களின் விருப்பங்களை இலங்கை அரசு பூர்த்தி செய்ய வேண்டும் என மோடி வலியுறுத்தினார் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மனிதாபிமான அடிப்படையில் மீனவர் பிரச்சனையை அணுக வேண்டும் எனவும் மோடி சொன்னார் அதன் பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக நிருபர்களை சந்தித்தனர் மோடி கூறியதாவது அனுரகுமார திசநாயக்கேவின் முதல் இந்திய பயணத்தால் இந்தியா இலங்கை இடையே உறவு மேலும் வலுப்படும் ராமேஸ்வரம் தலைமன்னார் வரை கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும் श्रीलंघीयिन வளழி தீட்டங்களுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் இலங்கையின் பால்வளம் மீன்வளத் துறை வளர்ச்சிக்கு இந்தியா நிதி உதவி அளிக்கும் என மோடி கூறியுள்ளார் भारत और श्रीलंका के पीपल टू पीपल संबंध हमारी सभ्यताओं से जुड़े हैं जब भारत में पाली भाषा को क्लासिकल भाषा का दर्जा दिया गया तो श्रीलंका में भी उसकी खुशी मनाई गई फेरी सर्विस और चेन्नई जाफना फ्लाइट कनेक्टिविटी से पर्यटन को बढ़ावा मिला है और साथ ही हमारे सांस्कृतिक संबंधों को भी मजबूती मिली है हमने निर्णय लिया है कि नागपतिनाम और कंके सथुराई फेरी सर्विस की सफल शुरुआत के बाद अब रामेश्वरम और तला, तलाइमनार के बीच फेरी सर्विस शुरू की जाएगी बौद्ध सर्किट और श्रीलंका के रामायण ट्रेल के माध्यम से पर्यटन की अपार संभावनाओं को साकार करने पर भी काम किया जाएगा अधिबर अनुर कुमार दिशनायके कूरुगयिल अधिबर आने पिरगु मुदल वेलिनाट्टु पयणमाग इंडिया वंदुल्ले इंडिया सार्बिल अलित्त सिरप्पान वरवेर्पुक्कु नन्री एन्रार தமிழக மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை காண விரும்புகிறோம் இலங்கை பாதுகாப்புக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் மோடி என்னிடம் உறுதியளித்துள்ளார் இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் எந்த செயல்பாட்டையும் இலங்கை மண்ணில் அனுமதிக்க மாட்டோம் என பிரதமர் மோடிக்கு உறுதியளிக்கிறேன் என அதிபர் திசநாயக்கே கூறினார் And India supported the immensely to come out of that quagmire. Uh, and it has also helped us immensely after that, especially in the debt restructuring uh, process. Sri Lanka secures Sri Lanka a very significant place in the foreign policy of India, India I know. And in, uh, Honorable uh, Narendra Modi, the Prime Minister of India, assured us full support. And also he assured us uh, uh, that he will always pr protect uh, the in uh, territorial integrity and sovereignty of Sri Lanka. We also want to find a durable and sustainable solution to the fishermen's issue that has become a plague for both uh, countries. And there are bottom trawling systems being adopted by the fishermen in that area. And that needs to be put an end to because that will... Uh, uh, that will uh, spell doom to this industry. And we requested the Honorable Prime Minister to take steps to put an end to practices which are uh, detrimental to the industry and the people. And I uh, invited uh, the Honorable Prime Minister to visit Sri Lanka. And I have always uh, also. Given an assurance to the Prime Minister of India that we will not allow our land to be used in any way uh, in a manner that is detrimental to the interest of India.